தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரும்பு காலத்தை பற்றி கவுலாந்து எனப்படுகின்ற ஜெர்மானிய பேராசிரியர் ஆய்வாளர் தமிழ்நாட்டில் நிறைய இரும்பு பொருட்கள் கிடைக்கின்றன இதனால் உலகத்தில் பிற இரும்பு காலம் தோன்றுவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் இரும்பு காலம் தோன்றியிருக்க வேண்டும் என்று கவுலாந்து என்ற அந்த ஆய்வாளர் சொல்றாரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறையானது பல்வேறு இடங்கள் அகழாய்வு செய்யறப்போ முதல்ல ஆயிரத்தி நூறாவது ஆண்டு வரைக்கும் இரும்போட பழமை அப்படின்னு வந்துச்சு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டுன்னு வந்துச்சு ரெண்டாயிரத்தி நூறாவது வந்துச்சு கடைசியாக இரும்பினுடைய ஐரோப்பிய நாடுகள்ல ரொம்ப விலை உயர்ந்த உலோகம் அலெக்சாண்டர் காலத்திலே விலை உயர்ந்த உலோகம் அலெக்சாண்டர் வந்து போரஸ் என்ற மன்னனோடு போர் புரிகிறார் அந்த போரஸ் என்ற மன்னன் வந்துட்டு அப்புறம் நட்பாகிறார் அவர் அலெக்சாண்டருக்கு ஒரு பொருளை பரிசு கொடுக்கிறார் முப்பது பவுண்ட் எடை கொண்ட இரும்பு ஒரு பேரரசனுக்கு அவர் கொடுத்த பரிசுங்கிறது முப்பது பவுண்டு எடை கொண்ட இரும்பு என்று வரலாற்றில் எழுதுகிறார்கள் அப்ப அலெக்சாண்டருடைய காலம் படைக்கும் இரும்பு என்பது ஐரோப்பிய நாடுகளிலே மிக விலை உயர்ந்த உலோகம் ஏன்னா இரும்பு எப்படி எடுக்கிறது அல்ல கார்பன் எப்படி கலக்கிறது துருபிடிக்காத இரும்பு எப்படி உருவாக்குறது என்று பதினேழாவது நூற்றாண்டு வரை ஐரோப்பிய நாடுகளுக்கு தெரியாது ஆனால் பதினேழாவது நூற்றாண்டு வரை ஐரோப்பிய நாடுகளுக்கு தெரியாத அந்த ரகசியத்தை தமிழர்கள் கிமு மூவாயிரத்தி முன்னூறாவது ஆண்டிலே தெரிந்து வைத்திருக்கிறதா என்றால் யாருக்கு யார் நாகரிகம் கொடுத்தது